ஆடி அமாவாசை அன்று பெண்கள் காலையில் எழுந்தவுடன் வாசலில் கோலம் போடக்கூடாது. மித்தபடி வாசலை தெளித்து கூட்டி விட்டுறலாம், கோலம் மட்டும் போடக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் முன்னோர்களுக்கு படையலுக்கான சாப்பாடெல்லாம் செய்வோம் இல்லையா, சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு படையல் போட்டு அந்த முன்னோர்களோட வழிபாடை முடித்ததுக்கு அப்புறம்தான் வீட்டில் தெய்வ வழிபாடே வச்சுக்கிறணும். அமாவாசை நாட்களில் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அன்றைய கிழமைகளில் நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. ஏன்னா நம்ம கத்தி யூஸ் பண்ணும்போது அது தப்பி தவறி நம்ம கை காலில் பட்டுருச்சுன்னா அந்த காயங்கள் ஆற ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த வேலைகள் எல்லாமே செய்யக்கூடாது. வீட்டில் உள்ள ஆம்பளைங்க அவங்களோட அம்மா அப்பாவுக்காக அமாவாசை விரதம் இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய மனைவிமார்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சாப்பிட்டுட்டு தான் அமாவாசை விரதத்துக்கே சமையல் பண்ண ஆரம்பிக்கணும். எப்போவுமே கணவன்மார்கள் இருக்கும்போது மனைவிமார்கள் கண்டிப்பாக அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. அதனால் அவங்க ஆம்பளைங்க தான் விரதம் இருக்கணும். அவங்க இருக்கிறாங்களே நீங்களும் விரதம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் வந்து அமாவாசை விரதத்துக்கே சமையல் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இரவு நேரங்களில் ஒரு சின்னதாக ஒரு கைப்பிடி அளவாவது கொஞ்சமாவது சாப்பாடு சாப்பிட்றதுன்றது ரொம்ப நல்லது. பெண்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். ஒரு வீட்டில் இப்போ பையனும் இருக்கான், அந்த பையனோட அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா பையன் வந்து அம்மாவுக்காக தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அவங்க அப்பா உயிரோடு இருந்தால் அவங்க அப்பா தான் அவங்க அம்மாவுக்காக தர்ப்பணம் கொடுக்கணும். பையன் வந்து எப்போ கொடுக்கணும் அப்படின்னா தாய் தந்தை இரண்டு பேருமே இறந்துட்டாங்க, எங்களுக்கு தேதி திதி எதுவுமே தெரியலை அப்படின்றவங்கெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் அவங்க முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி நேரங்களில் இல்லாதவங்களுக்கு அன்னதானம் செய்கிறதும் நல்லது.